Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து நான் வந்து கோல்டு வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ கோல்டு பார்த்தீங்கன்னா வந்து பெனிஃபிட்டாக இருக்குமா என்ன அப்படிங்கிறது நம்ம அதை பற்றி தான் வந்து இங்கே பேச போகிறோம். ஸோ கோல்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேனுஃபேக்சரிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறோம். ஜென்ரலான ஒரு ரெண்டு ரெண்டு ரீசன் சொல்கிறேன், அப்புறம் டெக்னிக்கலான ரீசன் என்னென்னு பார்க்கலாம். ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அவுன்ஸ் கோல்டு மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்னா ஒரு அவுன்ஸ் அப்படின்னா இருபத்தி எட்டு புள்ளி மூணு கிராம். ஓகே, நம்ம கணக்கில். ஸோ ஒரு அவுன்ஸ் கோல்டு மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலருக்கு மேலே ஆகுது. ஒரு பிரச்சனை. இன்னொன்று, இந்தியாவுக்கும் இந்தியாவோட கரன்சிக்கும் டாலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட கரன்சி வீக் ஆகிட்டே வருது. ஓகே, இந்த ரெண்டு காரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட்டு இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா வந்து ஏறிட்டே போகுது அப்படிங்கிறோம். கிட்டத்தட்ட முந்தா நாள் பார்த்தீங்கன்னா வந்து எவர் ஹிஸ்ட்ரி ஆயிரத்தி நானூறுரூவா பக்கம் ஏறிச்சு ஒரே நாளில், ரெண்டு டைம் ஏறிச்சு. ஈவன் நேற்று கூட முந்நூற்றி இருபது ரூபா ஏறி இருக்குது. இது மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குது. ஓகே, ஸோ இந்த கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோல்டு பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய்க்கு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து டெஃபினட்டாக ஒரு லட்சத்தை டச் பண்ணுவான்னு கேட்குறாங்க. டெஃபினட்டாக டச் பண்ணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளோ நாளில் இல்லை எவ்வளோ வீக்கில் எவ்வளோ மாதத்தில் டச் பண்ணுறங்கிற வேணால் கேள்விக்குறியாக இருக்கலே மொழியே, மற்றபடி கண்டிப்பாக ஒரு லட்சத்தை பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளே டச் பண்ணி கிராஸ் ஆகி போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டிமாண்ட் இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா வந்து மூணு டிரைவர்ஸ் வந்து இந்த கோல்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்க இந்த கோல்டோட ப்ரைஸை. எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். ஒவ்வொரு நாட்டினுடைய சென்ட்ரல் பேங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோல்டை பார்த்தீங்கன்னா ரிசர்வாக வந்து வாங்கி வைப்பாங்க. ஸோ அதனால் அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணும் ஒரு காரணம். இன்னொரு காரணம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடிஎஃப், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட். கோல்டை பார்த்தீங்கன்னா வந்துன்னா இன்வெஸ்ட் பண்ணுறது, கோல்டில் கொண்டு போய் கோல்டை ஒரு அசட்டாக வச்சு இன்வெஸ்ட் பண்ணும் அல்லவா, அந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட், அது ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட். அப்புறம் மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கோல்ட் ஸ்மித், அதாவது கோல்டு ஜுவல்லரி ஷாப்பில் இருக்கிறாங்களே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டை வாங்கி ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கி அவங்க வந்து அந்த ஆர்னமெண்ட்டாக வந்து செஞ்சு அவங்க வந்து விற்கிறது. ஸோ இந்த மூணு காரணங்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்து உலகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டோட ரேட்டை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும், கோல்டோட கன்சம்ஷனை பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கும். ஏன்னா ஒரு பொருளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டிமாண்ட் அதிகமானால் அந்த பொருளுடைய ப்ரைஸ் வந்து அதிகமாகுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போது டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது விலை அதிகமாகிறதும், டிமாண்ட் குறையும் போது விலை பார்த்தீங்கன்னா கம்மியாகிறதும் அப்படிங்கிறது இது காரணமாக இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூணு காரணத்தில் டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோல்டு ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா வந்து டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகலை. நல்லா பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் பதினாலு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டிமாண்டு குறைஞ்சிருக்குது. ஏன் குறைஞ்சிருக்குதுன்னா ஒரு சைடில் விலை ஏறிட்டே இருக்குது. அப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா வாங்குறத தள்ளி போடுறாங்க, இல்லை பயப்படுறாங்க வாங்குறதுக்கு, வாங்கலாமான்னு யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ பதினாலு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜுவல்லரி ஷாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னோட பர்ச்சேஸை குறைச்சிருக்கிறாங்க கோல்டு விலை ஏறங்காட்டி. அப்போ அதுவும் காரணம் இல்லை. ரெண்டாவது காரணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குதுல்ல, கவர்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அக்யூமுலேட் பண்ணுறாங்கல்ல, அது சென்ட்ரல் பேங்க் மூலியமா அவங்கனால இருக்குதா அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக அக்யூமுலேட் பண்ணல, அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ரிவர்ஸில் தான் இருக்குது. ஓகே, ஆனால் மூணாவது ஒரு காரணம் இருக்குது பாருங்கள், அந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு அவங்க கிட்டத்தட்ட போன வருஷம் இதே செகண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த போன வருஷத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு டன் கோல்டை செல் பண்ணினாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த செகண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது டன்னை பை பண்ணிக்கிறாங்க. அப்போது இந்த காரணம் மெயின் ரீசன் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து கோல்டை வந்து ஃபிசிக்கலாக வாங்க வேண்டாம், மேக்கிங் சார்ஜஸ் வரும், வேஸ்டேஜ் எல்லாம் போகும். அதனால் இப்போ மக்கள் எல்லாருமே கிளவராக ஃபிசிக்கல் கோல்டாக இன்வெஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அஃப்கோர்ஸ் அதுதான் நல்லதும் கூட. அதை பற்றி நானும் இங்கே பேச போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கோல்டை வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறத விட கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த கோல்டில் வரக்கூடிய விலை ஏற்றத்தை வந்து நீங்கள் வந்து ப்ராஃபிட்டாக வந்து பயன்படுத்திக்கங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகேவா? ஏன்னா வந்து ஒரு வருஷத்தில் பதினாலுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கோல்டு ரேட் ஏறிச்சுன்னா தான் இந்த ஃபிசிக்கலாக கோல்டு வாங்குறவங்களுக்கு லாபம். இல்லைன்னா ஜீரோ பர்சன்டேஜ் லாபம் தான். பதினாலு பர்சன்டேஜ் இருக்குன்னா ஜீரோ பர்சன்டேஜ் லாபம். எப்படி சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வேஸ்டேஜ் அண்ட் மேக்கிங் சார்ஜஸ் இந்த ரெண்டு ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ் வரும். அப்போ ஒரு வருஷத்தில் கோல்டு பதினாலு பர்சன்டேஜுக்கு மேலே ஏறினா தான் உங்களுக்கு லாபமே. அப்போ ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறத விட நீங்கள் கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு அப்படின்னு இடிஎஃப்லையோ அல்லது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோல்டு ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நிப்பான் கோல்டு ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி, இது நான் சொல்லலைங்க, இன்னைக்கு தினமலரில் வந்த நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்கள், இன்றைக்கி அது இருக்குது. கோல்டு ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிப்பான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் எஃப்ஓஎஃப் அப்படிங்குவாங்க. அதில் நீங்கள் பத்து லட்சம் ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னா, ஓகே, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து லட்சம் ரூபா நீங்கள் அதில் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அதனோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே. அதாவது பர்சன்டேஜில் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வாங்கின வேலையிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு ஏறி இருக்குது. ஸோ அதனால் வந்து கோல்டு வாங்கலாமா விற்கலாமா அப்படிங்கிற நீங்கள் யோசனை தாண்டி கோல்டை நீங்கள் எப்படி வாங்குறீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. கோல்டை முடிஞ்ச அளவுக்கு ஃபிசிக்கல் கோல்டாக வாங்காமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு மூலியமாகவோ அல்லது கோல்டு ஸ்கீம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் ஒன் இயர் ரிட்டர்ன் நாற்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்னில் வந்து கொடுத்துட்ருக்காங்க கோல்டு ஃபண்ட் எல்லாமே. ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்குனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லது. கோல்டு விலை ஏறுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏறும், ஏறத்தான் செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஸ்திரத்தன்மை இல்லை அப்படிங்கும்போது, அதாவது கா ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படின்னா எல்லா நாடுகளுமே கோல்டு தான் வந்து அக்யூமுலேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் ஃபியூச்சரில் கோல்டு ஏறுமா இறங்குமான்னு உங்களுக்கு கேள்வியே வேண்டாம், டெஃபினட்டாக ஏறத்தான் செய்யும். ஸோ இதில் நீங்கள் வந்து நீங்கள் தொண்ணூறாயிரம் ரூபா கொடுத்து ஒரு சவரன் கோல்டு வாங்க போகிறீங்களா, இல்லை வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி கோல்டோட அப்ரிசியேஷனில் பெனிஃபிட் அடைஞ்சு சம்பாதிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.